அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி நான்கு, பேதைமை. குறள் எண் எட்நூற்று நாற்பது. கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்துப் பேதை புகல். கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்துப் பேதை புகல். சான்றோர் அவையில் ஒரு பேதை புகுதல் ஒருவன் தூய்மையல்லாதவற்றை மிதித்து கால்களை கழுவாமல் படுக்கையில் வைத்ததைப் போலாகும். சான்றோர் அவையில் ஒரு பேதை புகுதல் ஒருவன் தூய்மையல்லாதவற்றை மிதித்து கால்களை கழுவாமல் படுக்கையில் வைத்ததைப் போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.